எப்படியாவது இந்த ரமலான்ல லைலத்துல் கதுரை அடைஞ்சி என்னுடைய முன் சென்ற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுறணும்.
அப்ப ஒழுங்கா கடைசி 10 நாட்களும் என்கூட பள்ளிக்கு வந்துரு, ஏனா வீட்டுல இருந்தா நீ தூங்கதான் செய்வ.
இன்ஷா அல்லாஹ் எப்படியாவது வந்துருவேன். ஆனா இந்த லைலத்துல் கதுர் இரவு எந்த நாள்ல வரும், எந்த நேரத்துல வரும், அந்த இரவ அடையும்போது நம்ம என்ன செய்யணும், இன்னும் இந்த லைலத்துல் கதுருக்கு ஏதாவது அடையாளங்கள் உண்டா, இத பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லேன்.
லைலத்துல் கதுரு எந்த நாளில் ஏற்படும்னு நபிசல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அறிவித்து கொடுத்தான். ஆனா அத மக்களிடம் சொல்றதுக்கு முன்னாடியே அது அவங்களுக்கு மறக்கடிக்கப்பட்டுவிட்டது. எனக்கு லைலத்துல் கதுரு இரவு காண்பிக்கப்பட்டது, பின்னர் அது எனக்கு மறக்கடிக்கப்பட்டுவிட்டது. எனவே கடைசி 10 நாட்களின் ஒற்றை படை இரவுகளில் அதை தேடுங்கள் என்று நபிசல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கடைசி 10 இரவுகள் குறிப்பாக ஒற்றைப்படை இரவுகளில்தான் தேட சொல்லிருக்காங்க. ஆனா நம்மில் பல பேர் 27வது பிறையில் தான் லைலத்துல் கதுர் இருக்குன்னு தவறா புரிஞ்சிக்கிட்டு அன்னைக்கு மட்டும் அதிக நேரம் விழித்து இருந்து அமல்கள் செய்றாங்க. ஆனா 27 தான் லைலத்துல் கதுரு என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை.
அப்ப 21, 23, 25, 27, 29 ஆகிய நாட்களில் லைலத்துல் கதுரை எதிர்பார்க்கலாம், அப்படிதான?
ஆமா, ரமளானின் கடைசி 10 நாட்களில் லைலத்துல் கத்ரை தேடுங்கள். லைலத்துல் கத்ரை 21வது இரவில், 23வது இரவில், 25வது இரவில் தேடுங்கள் என்று நபிசல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே மாதிரி வேற ஹதீஸ்களில் 27வது இரவு, 29வது இரவுகளில் தேடுங்கள்னு ரசூலுல்லாஹ் சொல்லிருக்காங்க.
சரி, அது எந்த நேரத்துல இருந்து எந்த நேரம் வரைக்கும் இருக்கும்?
குரான்ல அத்தியாயம் 97இல் அல்லாஹ் லைலத்துல் கத்ரை பற்றி சொல்லிக் காட்டுறான். குரான் அருளப்பட்டது இந்த இரவுலதான். இந்த இரவு 1000 மாதங்களை விட சிறந்தது. இந்த ஒரு இரவில் நம்ம செய்ற நன்மைகள் 1000 மாதங்கள் செய்ற நன்மைகளை விட சிறந்தது. இன்னும் இந்த இரவில் வானவர்கள் இறங்கி வருவாங்க. இதனுடைய நேரம் வைகறை வரைக்கும் நீடிக்கும்னு அல்லாஹ் சொல்லிக் காட்டுறான்.
ஓ, அப்ப இரவுல இருந்து ஃபஜ்ரு வரைக்கும் இருக்குமா?
ஆமா, இஷாவுக்கு பிறகுல இருந்தே இரவு தொழுகை தொழலாம். ஆனா இரவின் மூன்றாம் பகுதியில் அமல்கள் செய்வது கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கு. அதனால அந்த நேரத்தில் தொழுவது சிறந்தது.
ஓகே, அப்புறம் அந்த இரவ நம்ம அடைஞ்சா என்ன செய்யணும்?
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபிசல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் லைலத்துல் கதுரை அடைந்தால் என்ன சொல்லணும்னு கேக்குறாங்க. அதுக்கு நபிசல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹும்ம இன்னக்க அஃப்வன் துஹிப்புல் அஃப்வ ஃபஃபு அன்னி, இறைவா நீ மன்னிப்பவன், மன்னிப்பை விரும்பக்கூடியவன், எனவே எனது பாவங்களை மன்னித்துவிடு என்ற இந்த துஆவை அதிகமா கேட்க சொன்னாங்க.
ஓகே, அது நமக்கு தெரிஞ்ச துஆதான், கேட்டுலாம். அப்புறம் இன்னைக்குதான் லைலத்துல் கதுருடைய இரவுன்னு கண்டுபிடிக்க ஏதாவது அடையாளம் இருக்கா?
நபிசல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில அடையாளங்கள் சொல்லிருக்காங்க. லைலத்துல் கதுரின் மறுநாள் சூரியன் மங்கலாக காணப்படும், மிகவும் பிரகாசமாக இல்லாமல் கொஞ்சம் மங்கலாக இருக்கும்னு ரசூலுல்லாஹ் சொல்லிருக்காங்க. இன்னும் ரசூலுல்லாஹ் லைலத்துல் கதுரை பற்றி கனவில் பார்க்கும்போது அவங்க ஈரமான மண்ணில் சஜ்தா செய்வதைப் போல் கனவில் பார்த்தாங்க.
ஆனா இந்த அடையாளங்கள வச்சி மழை பொழிந்ததால் இன்னைக்குதான் லைலத்துல் கதுருன்னு நம்ம உறுதியா சொல்ல முடியாது. மழை பொழியாததால் லைலத்துல் கதுருடைய இரவு வரவே இல்லனும் சொல்ல முடியாது. அதுல ஏதாவது நன்மை இருக்கும். அதனாலதான் ரசூலுல்லாஹ்க்கு அந்த இரவு எப்போன்னு மறக்கடிக்கப்பட்டுவிட்டது. அது எந்த நாள் என்று தெரிந்தால் நம்ம அந்த ஒரு நாள் மட்டும்தான் நன்மைகள் செய்யக்கூடியவர்களாக இருப்போம்.
ஆமா, அதுவும் சரிதான்.
அதனால அது எந்த நாளுன்னு ஆராய்ச்சி பண்ணாம ரமலானில் கடைசி 10 இரவுகளிலும் குறிப்பாக ஒற்றைப்படை இரவில் அதை தேடுவோம்.
இன்ஷா அல்லாஹ், கண்டிப்பா.
இன்னும் இந்த அடையாளங்கள் அல்லாமல் லைலத்துல் கதுருடைய இரவில் நாய்கள் குழைக்காது கழுதை கனைக்காதுன்னு சில பேர் சொல்வாங்க. ஆனா இதுக்கு எந்த ஆதாரமும் இல்ல.
ஓஹோ.
என்ன சந்தேகம் தீந்தா?
ஆமா தீந்து. இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானில் கடைசி 10 இரவுகளும் அதிக நன்மைகள் செய்து லைலத்துல் கதுரை அடைவோம்.
இன்ஷா அல்லாஹ்.